Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பூரிக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கிற chenna Masala recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? புசு புசுன்னு பூரி எப்படி செய்யலாங்கிற வீடியோவும் நம்மளோட சேனலில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அதில் ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு அளவு பட்டை, நாலு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இது பொரிஞ்சதும் ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரட்டும். அதுக்காக நம்ம கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வந்துடும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டோம்னா சீக்கிரம் வெங்காயம் ப்ரௌன் ஆகிடும். வெங்காயம் ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரணும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சு வேக வைக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதும் இதில் நான் இங்கே ஆல்ரெடி ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலையை நைட்டே ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் வந்து நான் அஞ்சு விசில் போட்டேன். அந்த வேக வச்ச தண்ணியோடையே இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணியும் இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு குழம்பு மிளகாய் தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த கிரேவிக்கு தேவையான உப்பையும் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். உப்பு ஆல்ரெடி நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கும் போதும் கொஞ்சமாக போட்டிருந்தோம், அதை பார்த்து போட்டுக்கோங்க. இப்போது நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் ஒரு பிரிஞ்சி இலையை இதில் பிச்சு சேர்த்துருக்கேன். இதை அப்படியே மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இந்த டைமில் இதுக்கு தேவையான தேங்காய் வரைச்சிடலாம். இங்கே காமிக்கிற அளவுக்கு தேங்காய், ஒரு ஆறு முந்திரி, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதை தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கிரேவி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நல்லா சுண்டி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க, அது நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வரைக்கும் இதை நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், கிரேவிலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதே போல் நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சியும் வந்துருச்சு. இந்த டைமில் உப்பை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்மளோட chenna Masala கிரேவி ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் கொத்தமல்லி இலைகளை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து சேர்த்து அப்படியே மூடி வச்சிட்டோன்னா அவ்வளோ சூப்பரான chenna Masala தயார். நீங்கள் இதை பூரி கூடயோ இல்லை சப்பாத்தி கூடயோ வச்சு சாப்பிடும்போது நீங்கள் எத்தனை சாப்பிட்றீங்கன்னு கணக்கே இல்லாமல் சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.